மீண்டும் வசமாக சிக்கிய ஜோதிகா அம்மணி அலப்பறை வீடியோவால வந்த சிக்கல். இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் ஜோதிகா. இவரது நடிப்பு பல திரைப்படங்கள்ல மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை கண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாலி திரைப்படத்துல அஜித் தன்னுடைய முன்னாள் காதலிய கூறும் கதையில நடிகையா நடித்த பிறகு இரண்டாயிரத்துல பூவெல்லாம் கேட்டுப்பார் என்ற திரைப்படத்தின் மூலமா ஒரு கதையின் முழு நடிகையாக நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். அதற்கு பிறகு சிநேகிதியே, முகவரி, ரிதம், குஷி என இரண்டாயிரம் வருடத்துல மட்டுமே ஆறு படங்கள்ல நடித்தார் நடிகை ஜோதிகா. இந்த ஆறு படங்களுமே முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் தெனாலி படத்தின் மூலமா கமலஹாசனுக்கு ஜோடியாகவும் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தார். அதற்கு பிறகு மாதவன், அஜித், விஜய், விக்ரம், சூர்யா என முன்னணி நடிகர்களோட தொடர்ந்து இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஜோதிகா சூர்யாவோட ஏற்பட்ட காதலால இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் சில திரைப்படங்கள்ல நடித்தார். அதற்கு பிறகு சினிமா துறையை விட்டு ஒதுங்கி இருந்த ஜோதிகா மீண்டும் முப்பத்தாறு வயதினிலே மற்றும் காற்றின் மொழி ஆகிய திரைப்படங்கள்ல நடித்து தற்போது நாச்சியார், ராட்சசி என தமிழ் திரைப்படங்கள்ல மட்டுமின்றி மலையாள திரைப்படத்திலும் நடித்து வருகிறார். திரைப்படங்கள் மற்றும் சினிமா வட்டாரங்களை பொறுத்தவரை சூர்யா மற்றும் ஜோதிகா இருவருமே ஒரு முக்கிய முன்னணி நடிகர் நடிகை. இதை தாண்டி இவர்கள் இருவரின் ஜோடிக்கு தனி ரசிகர்கள் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவர்கள் நடிகை நடிகர்கள் என்பதையும் தாண்டி அரசியல் ரீதியாகவும் பொது சேவையிலும் சிறப்பு கவனம் செலுத்துவதாக நினைத்து பல கருத்துக்களை பொதுவெளியில முன்வைத்து வருகின்றனர். அப்படி ஜோதிகா கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல பொதுவெளியில முன்வைத்த பல செய்திகள் மற்றும் கருத்துக்கள் இன்று அவருக்கே பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக நீட் எதிர்ப்பிற்கு முக்கிய குரல் கொடுத்த சூர்யா மற்றும் ஜோதிகா நீட் தேர்வால தமிழக மக்கள் சாதனை புரிந்து வருவதை மறந்து அன்று நீட் எதிர்ப்பிற்கும் ஹிந்தி மொழி எதிர்ப்பிற்கும் குரல் கொடுத்ததையும் மறந்து தற்போது Mumbai யில குடிபெயர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். மேலும் எப்பொழுதுமே சமூக நீதியையும் கடமையும் பற்றி தன்னுடைய திரைப்படங்கள் மூலமா தவறாமல் பேசக்கூடிய ஜோதிகா சமீபத்துல நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தனது வாக்கினை செலுத்தாம இருந்தது பெரும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த வரிசையில சமீபத்துல ஜோதிகா குறித்த வீடியோ ஒன்று இணையதளத்துல வைரலாகி வருகிறது. அந்த வீடியோல ஜோதிகா தற்போது வசித்து வருகின்ற பகுதியில உள்ள ஒரு ஹோட்டலுக்கு சென்று தன்னுடைய குடும்பத்தோட உணவருந்தி விட்டு வெளியே வருகிறார். இதற்கு Mumbai யில் தன் வாரிசுகளுடன் உணவகத்திலிருந்து திரும்பும் ஜோதிகா ஏன் வீட்டிலேயே சமைச்சு போட்டு காசை மிச்சப்படுத்தினா அதை வச்சு ஒரு ஆஸ்பத்திரி இல்லைன்னாலும் ஒரு கிளினிக் கட்டலாம் இல்ல அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு காரணம், ஒரு விருது வழங்கும் விழாவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்றிருந்தேன். கோவில் மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் கோவிலுக்கு செலவிடும் பணத்தை போன்று அரசு மருத்துவமனைகளிலும் செலவிட்டால் அரசு மருத்துவமனைகளும் சுத்தமாக இருக்கும் என்ற வகையில கடந்த அதிமுக ஆட்சியில ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதற்கு பிறகு திமுக ஆட்சியில எத்தனையோ பிரச்சனைகளை மக்கள் சந்தித்து விட்டனர். ஆனால் அவற்றிற்கு எந்த கருத்தையும் தெரிவிக்காமல் இருக்கும் ஜோதிகா பல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, விருது வழங்கும் விழாவிற்கும் சென்று வந்துவிட்டார். இதனாலேயே ஜோதிகாவை அரசியல் விமர்சகர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.